ஹாய்ங்க, வணக்கம். நான் வந்து Dhanam homemade masala from Sivaganga district Kalaiyarkovil அங்கேருந்து வந்து நான் வந்து பேசுகிறேங்க. இது வந்து நம்ம தனம் மசாலாஸ் யூடியூப் சேனல் தான். ஃபஸ்ட்டு அம்மா வந்து வீடியோ போட்டிருந்தாங்க, நம்மக்கிட்ட என்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது, அதை எப்படி வந்து ஹைஜீனிக்காக குவாலிட்டியாக எப்படி பண்ணுறோம், ப்ளஸ் வந்து அதோட பெனிஃபிட்ஸும் சொல்லியிருந்தாங்க. நானும் திருப்பி வந்து உங்களுக்கு அந்த நம்மக்கிட்ட என்னென்ன நம்ம இப்போ அடிஷ்னலாக கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்கோம், அதையுமே வந்து நான் சொல்லுவேன். ப்ளஸ் வந்து உங்களோட வந்து சப்போர்ட்டுக்கு உங்களுக்கு தேவை. ஃபஸ்ட் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். நான் வந்து ஏபிசி மால்ட்டை பற்றி சொல்ல போகிறேன். A B C malt, apple, beetroot, carrot, இது மூணும் தான் நம்மளோட ஏபிசி மால்ட்டில் இருக்குது. ப்ளஸ் வந்து நாட்டு சர்க்கரை, கேஷ்யூ, கார்டமம், பாதாம், இதெல்லாம் நம்ம வந்து பவுட்ரு பண்ணி ஆட் பண்ணி இந்த பொடி பண்ணுறோம். இது வந்து மால்ட்டு மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து பசங்களுக்கு ஹார்லிக்ஸு, பூஸ்ட்டு, காம்ப்ளான் இப்படி வாங்கி கொடுக்கறதுக்கு இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரஸ்டபுள். இதனால் எந்த இதுவுமே வராது. ப்ளஸ் நம்ம லோ கிரேட் ஃபேமில் பண்ணுறதுனால அதோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே அப்படியே இருக்கும். ஃபைபர் கண்டென்ட் அப்படியே இருக்கும். நீங்கள் இது வந்து குடிச்சு பாருங்கள், ஸ்கின் நல்லா க்ளோ ஆகும். நேச்சுரலான ஆர்கானிக் ஏபிசி மால்ட்டில் நீங்கள் குடிச்சிங்கன்னா skin glow, no acne reduce பண்ணும். எங்களுக்கு வந்து ரிவ்யூ வந்து எங்ககிட்ட வாங்கின கஸ்டமரே வந்து ரிவ்யூ கொடுத்துருக்காங்க, ஆக்னி ரெடியூஸ் ஆகுது, நல்லா க்ளோ இருக்குது அப்படி சொல்லிட்டு. ஏன்னா வந்து நீங்கள் சொல்லலாம், நீங்கள் ஒன் மந்த்து தான் ஆச்சுன்னு. எஸ், நம்ம ஒன் மந்த் ஆச்சு, நாங்கள் வந்து வித்தின் டென் டேஸில் அந்த ப்ராடக்ட் பண்ணோம், உடனே வந்து கொடுத்தோம், ரிவ்யூக்காக கொடுத்தோம். ப்ளஸ் வந்து அவங்க வாங்கினாங்க, அடுத்து எங்ககிட்ட வாங்கினாங்க. அவங்களே சொல்லி ஒரு கிட்டத்தட்ட ஒரு செவன் மெம்பர்ஸ் வாங்கியிருப்பாங்க ஏபிசி மால்ட் குடிச்சிட்டு. நான் வந்து என் பொண்ணுக்குமே கொடுத்து நான் அந்த வீடியோவுமே போட்டிருக்கேன். எனக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க, அவங்க வீடியோவுமே நான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்மக்கிட்ட இருக்கிறது நியூட்ரி மிக்ஸ் வந்து கருப்பு கவுனி அரிசி, கருப்பு உளுந்து, ஏலக்காய், பாதாம், முந்திரி, வால்நட்டு இதெல்லாம் போட்ட மிக்ஸு வந்து இருக்குது. அதுவுமே குழந்தைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட், நம்மளுமே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கலாம். அது வந்து நம்மளோட இது பாலில் போட்டு குடிக்கலாம், கஞ்சியாக குடிக்கலாம், களியாகவும் வந்து நம்ம சாப்பிட்லாம். களியாக செஞ்சு நான் ஒரு வீடியோ வந்து இனி அப்லோட் பண்ணுறதுக்கு இருக்கேன், இன்னும் பண்ணலை. நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து எங்களோட ப்ராடக்ட்ஸை வந்து ட்ரஸ்ட் பண்ணி வாங்கலாம். ஹைஜி நல்லா ஹைஜீனிக்காக எங்கே வந்து நம்ம வந்து ஃபுல்லாக வந்து எங்கே வந்து இப்போது வந்து இந்த ப்ராடக்ட்ஸ் கிடைக்குதுங்கிறத விட நம்ம வீட்டுக்கு வாங்கினா எங்கே எப்படி வாங்குவோம் நல்லா ப்ராடக்ட்ஸு, நம்ம வந்து ப்ரைஸில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்காமல் ஃபஸ்ட் குவாலிட்டியாக வாங்கி பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான் நாங்கள் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து எங்ககிட்ட நான் சொல்லிட்டேன், கருப்பு கவுனி அரிசி, உளுந்து, இதெல்லாம் போட்ட ஹெல்த் நியூட்ரி மிக்ஸு, அதுதான் இது நியூட்ரி மிக்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் வந்து எந்த இதுவுமே வேண்டாம், நம்மக்கிட்ட எஃப்எஸ்எஸ்ஐ லைசன்ஸ் இருக்குது.
மற்றபடி வந்து நாங்கள் பண்ணுற இடம், இது அட்ரஸ் எல்லாமே அதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். நீங்கள் ட்ரஸ்ட் பண்ணி வாங்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நான் நினைக்கிறது வந்து எங்களோட சிக்னேச்சர் ப்ராடக்ட் நினைக்கிறது ABC மால்ட். நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட சாம்பார் பவுடர். நான் வந்து அத்தன்டிக் சாம்பார் வந்து சாப்பிட்ருக்கேங்க. ப்ளஸ் வந்து நம்ம சரவண பவனில் சாப்பிட்றதுக்கும் நம்ம வெளியில் வந்து இப்போ நீங்கள் வந்து பிராமின்ஸ் மசாலான்னு இருக்கும் சாப்பிட்டு பார்த்து அதில் வந்து எப்படி வந்து நானே வந்து அந்த சாம்பார் நம்ம பொடி போட்டோன்னா நல்ல மணம், ப்ளஸ் சாம்பாரில் வந்து அந்த பெருங்காயத்தோட டேஸ்ட்டோடு வந்து சூப்பராக இருக்குது சாம்பார் பொடி. நீங்கள் வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து செட்டிநாடு குழம்பு மிளகாய் தூள். இது தாங்க நாங்கள் வந்து இப்போ நான் வந்து துபாயில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ நான் வந்துட்டேன். அம்மா கூட ஹெல்ப் பண்ணுறேன், அம்மா கூட தான் இருக்கேன். ப்ளஸ் நான் பக்கத்தில் இருக்கேன், அம்மா இருக்கிறாங்க, நான் என் தங்கச்சி இருக்கிறாங்க. நம்ம இந்த குழம்பு மிளகாய் தூள் தான் எல்லா மசாலாக்குமே யூஸ் பண்ணுவோம். மட்டன், சிக்கன், நாட்டுக்கோழி, பிராய்லராக இருந்தாலும் சரி, முட்டைக்கறி, எல்லா விதமான எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். எனக்கு வந்து தனி மிளகாய்த்தூள் மல்லித்தூள் போட்டு நாங்கள் குழம்பே வைக்கிறது இல்லை. இது வந்து நாங்கள் வந்து காளையார் கோவில் காரைக்குடி வந்து பக்கம்தான் எங்களுக்கு. நம்ம செட்டிநாடு ஸ்டைல் தான் ஃபாலோ பண்ணுறது. அதனால் நீங்கள் வாங்கி இதுவுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இது வந்து இன்னுமே நம்ம ப்ராடக்ட்ஸை பற்றி நிறைய சொல்ல, நம்மக்கிட்ட மூலிகை குழந்தை குளி குளியல் பொடி இருக்குது. கிட்டத்தட்ட சிக்ஸ்டீன் டு செவன்டீன் இன்க்ரீடியன்ஸ் அதில் ஆட் பண்ணியிருக்கோம். எஸ்பெஷலி அதிமதுரம் போட்டிருக்கோம். அதில் ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. அதை வாங்கிட்டும் எங்ககிட்ட நல்ல ரிவ்யூ கொடுத்தாங்க கஸ்டமரு. நீங்கள் வந்து ட்ரஸ்ட் பண்ணி வாங்கலாம். எங்கள் நம்பர் வந்து கீழே வருது. இன்னுமே நான் அடுத்த வீடியோவில், இது லாங் வீடியோவாக போகுது, நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் வந்து நம்மளோட ப்ராடக்ட்ஸை பற்றி சொல்கிறேன். Thank you so much. கண்டிப்பாக வந்து நம்பிக்கை இருக்குது, இதை வந்து ஒரு நல்ல அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம். வந்து ஒரு இது இருக்குது, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நம்ம ப்ராடக்டை வந்து முக்கியமான ஒரு இது அதுதான். நம்ம இப்போ இருக்கிற இந்த வந்து ஃபாஸ்ட் ஃபுட் இதெல்லாமே வந்து இது பண்ணிட்டு நம்ம ட்ரெடிஷ்னல் மெத்தடில் போகணும்னு சொல்லிட்டு தான் நம்மளோட தனா ஃபுட்ஸ் கிளாஸ்லேயுமே நான் அட்டன் பண்ணியிருக்கேன் அந்த ட்ரைனிங்கை. நம்ம அடுத்து வந்து அதெல்லாம் வந்து நம்ம பண்ணுவோம். நியூட்ரி மிக்ஸு இப்போ தான் நான் அட்டன் பண்ணேன். ஏன்னா எந்த விஷயமா இருந்தாலும் அதில் எதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான், எஸ்பெஷலி நம்ம ஃபுட்டு விஷயத்தில் தெரிஞ்சுட்டு தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அப்படிங்கிற ஒரு இது இல்லை, அதுதான் வந்து இது நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம சாப்பிட்றத வந்து நம்ம எப்படி பார்த்து பண்ணுவோம் அந்த மாதிரி. அப்போ அவங்கக்கிட்ட ரொம்ப வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு அவங்க கிளாஸு. பாரம்பரிய அரிசியில் வந்து நம்ம எப்படி வந்து நியூட்ரி மிக்ஸ் பண்ணுறது, lacto health mix, dates bar இதெல்லாம் எப்படி பண்ணுறது சொல்லிட்டு அவங்க ஒரு கிளாஸ் எடுத்தாங்க. அதை வந்து அரிசி வகைகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கே நம்ம வந்து அடுத்து அதை வந்து செய்ய போகிறோம். செஞ்சுட்டு நான் வந்து லான்ச் பண்ணுவோம். கண்டிப்பாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஆன்லைன் இது நம்ம நம்பர் வாட்ஸ்அப்பில் வருது, ஆர்டர் பண்ணுங்கள், கால் பண்ணலாம். Okay, thank you.
இருக்கையிலே சொன்னீங்கன்னாத்தான் அவளுக்கு போட்டு வைப்பாள். அப்போ ஒரு வாரம் பத்து நாள் நாலு நாள் சென்று வரேன், நீங்கள் முடிச்சீங்கன்னா அப்படி சொல்லணும். என்னக்கா?
ம்.
நாலு நாள் சென்று வர்றேன், நீங்கள் முடிச்சு எனக்கு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லணும்.
என்னத்த?
இந்த பொரியலை சொல்கிறேன்.